ஒரு சின்ன கிராமத்தோட ஓரத்தில் வண்ணமயமான சர்க்கஸ் கூடாரம் ஒன்று மக்களோட பொழுதுபோக்குக்காக வந்துச்சு. ஆனால் அந்த சர்க்கஸோட முக்கியமான நட்சத்திரமே இந்த 10 வயசு சிறுவன் ராகுல் தான். ராகுலோட வாழ்க்கை கைத்து மேலே ஆரம்பித்ததால் எந்த ஒரு தவறும் நடுக்கமும் இல்லாமல் கைத்து மேலே நடந்துக்கிட்டோம். அவங்க அப்பாவும் அம்மாவும் கைத்தட்டலுக்காக சிரித்தாலும் அவங்க எல்லாத்தோட வேலையும் கடினமானதாகவும் உடல் வலி நிறைஞ்சதாகவும் தான் இருந்துச்சு. அவங்க அப்பா அம்மாவோட வலியை தினமும் அமைதியாக நின்று பார்த்துக்கிட்டே வளர்ந்தவன் தான் ராகுல். சர்க்கஸ்க்காக தினமும் ஒத்திகை பார்க்கும் போதெல்லாம் அந்த வழியாக ராகுல் வயசு குழந்தைங்கள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகிறத பார்க்கும்போது ஏக்கமாகவும் இந்த சர்க்கஸு வளையம் கம்பி கயிறு தான் நம்மளோட வாழ்க்கையான ராகுலுக்கு தோண ஆரம்பிச்சுது. அப்போலேருந்து ராகுல் கைத்து மேலேயே நடந்துக்கிட்டு இருந்தா கூட அவன் ஸ்கூல் பைய தூக்கிட்டு நிற்கிற மாதிரி அவனுக்கு எப்போ பார்த்தாலும் தோணிக்கிட்டே தான் இருக்கும். அந்த எண்ணம் அவன் மனசுக்குள்ளே ஒரு விதையாகவே வளர ஆரம்பிச்சுது. புள்ளி வச்ச இந்த விஷயத்த அவங்க அப்பா கிட்ட போய், அப்பா நான் கைத்து மேலே மட்டும் இல்லை வாழ்க்கையிலையும் நேராக நடக்க கற்றுக்க விரும்புகிறேன்னு சொன்னதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து சர்க்கஸ் அந்த ஊரை விட்டு நகர ஆரம்பிச்சுது. சர்க்கஸ் வேற வேற ஊருக்கு நகர்ந்து போனால் கூட ராகுலோட அந்த வார்த்தை அவங்க அப்பா மனசை மாற்றி ராகுலோட வாழ்க்கை அங்கேயே ஆரம்பிச்சுது. கைத்தட்டல் இல்லாத அந்த அமைதியான வகுப்பறை ராகுலுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது.